சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. Punnagai Ramayanam கிஷ்கிந்தா ஸ்பந்தம் 12வது புன்னகையை இன்றைய தினம் நாம் அனுபவிக்க உள்ளோம். இதுல 8வது ஸ்லோகத்திலேருந்து 12வது ஸ்லோகம் வரை அபச்சாரப்பட்ட சுக்ரீவனை பார்த்து Rama பூத்த புன்னகைன்னு பார்த்து வருகிறோம். ஏன்னா முதல் 2 புன்னகை ஹனுமானுக்கு, 3லேருந்து 6 சுக்ரீவனுக்கு, 7 வாலிக்கு, 8லேருந்து 12 மறுபடியும் அபச்சாரப்பட்டிருக்கான் சுக்ரீவன். அவனை மன்னித்து அங்கீகரித்தேன் என்பதற்கு அடையாளமாக Rama பூத்த புன்னகையைத்தான் பார்த்து வருகிறோம். அதுல 12வது ஸ்லோகம். இப்ப காட்சி என்னன்னா முன் ஸ்லோகத்தின் தொடர்ச்சி. சுக்ரீவன் பெரிய வானர சேனையோடு ராமன்ட்ட வந்துட்டான். வந்து எல்லா சேனையும் Rama திருவடியில சமர்ப்பிக்கிறான். இப்ப அந்த சேனையில் உள்ள வானர 70 வெள்ளம் வானர வீரர்களின் பெருமை என்னங்கிறத சுக்ரீவன் சொல்ல, அதை கேட்டு Rama பூத்த புன்னகை. இதுதான் காட்சி. உங்கள் மனத்திரையிலே, தொலைக்காட்சி திரையிலே ஸ்லோகம் தெரிகிறது. சுவாமின் சைன்யம் த்வதீயம் கபிகுலவலிதம் பல்ல பிருந்தாவனம் சத் ரக்ஷோ விக்ஷேபதக்ஷம் சரண சவிதகம் வர்த்ததே வாக்பிரதீக்ஷம் இத்யேவம் சூரசூனௌ கதிதவதி முகே தாவகே தாட்டகாரே ஜாதம் மந்தஸ்மிதம் யத் ததிதம் இதி பவான் தர்ஷயதி அந்தரங்கம். இப்போ சுக்ரீவன் வந்து Rama உன்னை அடிபணிந்து சொல்றான், சுவாமின் எனக்கு சுவாமியே தலைவனே Rama, சைன்யம் துவதீயம், இந்த வானர சேனை அடியனோடது இல்ல, இந்த வானர சேனை உன்னுடையது. கபிகுல வலித்தம், இதிலே நிறைய கபிகள் குரங்குகள் நிறைந்திருக்கிறார்கள். பல்ல பிருந்தாவனம் சத்து, இதிலே கரடிகள் ஜாம்பவானுடைய கோஷ்டியைச் சேர்ந்த கரடிகளும் இருக்கிறார்கள். ரக்ஷோ விக்ஷேப தக்ஷம், அரக்கர்களை அழிக்கக்கூடிய சாமர்த்தியம் மிக்கவர்கள் இவர்கள். சரண சவிதகம், இவா உன்னுடைய திருவடிவாரத்துக்கு கீழே வந்துட்டா, உன் கட்டளைப்படி நடக்க உன் திருவடிவாரத்துல இருக்கா. அப்புறம் வர்த்ததே வாக் பிரதீக்ஷம், நீ என்ன ஆணையிடுகிறாயோ அந்த கட்டளையை உடனே நிறைவேற்ற தயாராக இருக்கிறார்கள். அப்போ இது உன்னுடைய சேனை, இதிலே குரங்குகள் இருக்கிறார்கள், கரடிகள் இருக்கிறார்கள், அரக்கர்களை அழிக்க வல்லவர்கள், உன் திருவடிக்கு கீழே வந்து நிலை பெற்றிருக்கிறார்கள், உன் ஆணையை கேட்டு நடக்க தயாராக இருக்கிறார்கள். இத்தனையும் சுக்ரீவன் சொல்ல, இத்யேவம் சூரசூனௌ வடுவூர் Rama, இவ்வாறு சூரியனுடைய மகனாகிய சுக்ரீவன் அவன் சொல்ல, கதித வதிமுகே தாவகே தாட்டகாரே, அவன் சொன்னபோது தாட்டகாரே, தாட்டகையை வதம் செய்த Rama உன் முகத்திலே ஒரு புன்னகை தோன்றியது.
ஜாதம் மந்தஸ்மிதம் யத் ததிதம் இதி பவான் தர்ஷயதி அந்தரங்கம். அப்போது தாடகையை வதைத்த Rama நீ பூத்த அந்த புன்னகையைத்தான் இப்ப நாங்கள் காணும்படியாக ஏகாந்தமாக பிரைவேட் தர்ஷன்னு சொல்ற மாதிரி ஏகாந்தமா உன் கிட்டக்க வந்து நாங்க சேவிக்கும்படி வடுவூரிலே நீ காட்டுகிறாய் என்பது ஸ்லோகத்தின் பொருள். அப்போ திரண்ட கருத்து என்னன்னா, சுக்ரீவன் வானர சேனையோடு வந்து இதுல வானராள் இருக்கா, கரடிகள் இருக்கிறார்கள், உன்னுடைய சேனை நீ என்ன சொல்றியோ அதுபடி நடப்பார்கள், அரக்கர்களை அழிப்பார்கள், உன் திருவடிக்கு கீழே சமர்ப்பிச்சுட்டேன்னு சொல்லி சொல்ல அவனை பார்த்து தாடகையை வதைத்த Rama நீ புன்னகை செய்தாயின்னார். இப்போ இந்த புன்னகைக்கான காரணம் என்னன்னா, தாட்டக்காரேன்னு ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. திடீர்னு இங்க வந்து எதுக்கு தாடகையை வதைத்தவன்னு சொல்லணும்? பாலகாண்டத்துல சொன்னா பரவாயில்ல, இது கிஷ்கிந்தா காண்டம். பாலகாண்டத்துல விஸ்வாமித்திரரோடு போன போதே இவர் தாடகையை முடிச்சுட்டார். அதை எதுக்கு இங்க சொல்லணும்னா அங்கதான் புன்னகைக்கான காரணமே இருக்கு. Rama எப்பேற்பட்டவன்னா, தாட்டகைங்கிறவ ரொம்ப பெரிய அரக்கி, அவளையே தனி ஒருவனாக பானம் போட்டு அழித்தவன். சொல்லொக்கும் கடிய வேக சுடுசரம் கரிய செம்மல் அல்லொக்கும் நிறத்தினாள் மேல் விடுதலும் வைரக்குன்ற கல்லொக்கும் நெஞ்சில் தங்காது அப்புறம் கழன்று கல்லா புல்லர்க்கு நல்லோர் சொன்ன பொருளெனப் போயிற்றன்றே என்று அந்த தாடகை அனாயாசமா ஒரு பானத்தால அழித்தவன். அந்த Rama நினைச்சான்னா தனி ஒருவனா போய் ஒரே பானத்தால் ராவணனையே அழிப்பான். அப்போ தாட்டகாரேன்னு சொன்னதன் தாத்பரியம் என்னன்னா, தாடகையை அழித்தது போல அத்தனை அரக்கர்கள் ராவணன் எல்லோரையும் நீ அழிக்க வல்லவன். அப்புறம் எதுக்கு இந்த சேனை எல்லாம்னா, Rama என்ன நினைச்சானா, ராவணன் என்னதான் எதிரினாலும் அவனுக்கும் திருந்த ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைச்சானா. அவனுக்கு திருந்த எப்ப வாய்ப்பு கிடைக்கும்னா, ஒரு பெரிய சேனையோடு Rama போனான்னா அந்த சேனையை பார்த்து ராவணன் பயந்து போய் ஐயோ பெரிய சேனையா இருக்கேன்னு பயத்திலேயாவது திருந்தி சீத்தையை ஒப்படைக்க வாய்ப்பு இருக்கு. Rama நினைச்சா தனியாளாவே போய் அழிச்சிருவான். ஆனா இவன் தனியாளா போனான்னா ராவணன் என்ன நினைப்பானா, ஒரு ஆள் தானடா வந்திருக்கான், இதுக்காக நான் ஏன் சீத்தையை ஒப்படைக்கணும், நான் சண்டை போடுறேன்னு நினைப்பான். அப்போ இது சைக்கலாஜிக்கலா யோசிச்சு பாருங்க. ஒரு பெரிய சேனை வந்ததுன்னா அப்போ ஆஹா சேனை பெருசா இருக்கே திருந்தலாமான்னு பயத்திலேயாவது திருந்துவான். ஒரே ஆளா போனா அவன் திருந்த மாட்டான். அப்ப அதுக்குத்தான் இந்த சேனையெல்லாம் Rama உக்கு தேவையை ஒழிய இந்த சேனையை கொண்டு தான் Rama ராவணனை வீழ்த்த வேண்டும்ங்கிற தேவையில்லை. அதனால என்ன பண்ணானா, மனசுக்குள்ள சிரிச்சுனானா, சரி தாடகையை வதம் பண்ண எனக்கு ராவணனை வீழ்த்துவது பெரிய விஷயம் இல்லை, சுக்ரீவன் என்னமோ இதை வச்சுதான் நான் அரக்கனை அழிக்கணுங்கிற மாதிரி ரக்ஷோ விக்ஷேப தக்ஷம் சரண சவிதகம் எல்லாம் சொல்றான், சரி பரவாயில்ல என்று அந்த சுக்ரீவனுடைய மனநிலையை நினைத்து Rama புன்னகை செய்தானா. இதை கொண்டுதான் நான் ஜெயிக்கணுமா, தன் வீரத்தை நினைத்து Rama புன்னகை செய்யறான், நான் தான் தனியாளாவே ராவணனை முடிச்சிருவேனேன்னு. அப்ப புன்னகைக்கு காரணம் தன் வீரத்தை நினைத்து Rama புன்னகை செய்கிறான். இந்த சேனையெல்லாம் தேவையில்லை, நானே அழிச்சுடுவேன்னு. இப்போ ரெண்டாவது பாயிண்ட், இந்த புன்னகை உணர்த்தக்கூடிய மெசேஜ் என்ன? ஏன்னா உங்களுக்கே தோணும், அப்படின்னா எதுக்குப்பா இந்த வானர சேனையெல்லாம் இவ்வளவு கஷ்டப்படுறாரேன்னு. அதுவா, அவதாரம் பண்ணி வரும்போது பகவான் இப்படி பல அபிநயங்கள் செய்வான். ஒரு மனித சுபாவத்தை அனுசரித்து ஒரு மனிதனைப் போல தன்னை பாவித்து கொண்டு இப்படியெல்லாம் சேனையை திரட்டிட்டு போய் இதெல்லாம் பகவான் பண்ணுவான். இப்படி பண்ணதுனால அவனுக்கு சக்தி குறைஞ்சுடுத்து, அவதாரம் பண்ணி வரும்போது அவர் ஃபுல் பவர் இல்லைன்னு மட்டும் நினைக்க கூடாது. பகவான் எங்க அவதாரம் பண்ணாலும் ஃபுல் பவரோடு இருப்பார். காட்ட வேண்டிய நேரத்துல இடத்துல காட்டுவார். இப்போ சீத்தைய ராவணன் அபகரித்து சென்றான். எங்க போனான்னு தெரியாதவர் மாதிரி தான் முழிச்சார். ஆனா ஜடாயு அடிபட்டு கீழே கிடக்கும் போது நான் சொல்றேன் வைகுண்டம் போன்னு சொல்லி அவர் அனுப்பி வைக்கிறார். அப்போ இலங்கைக்கே ரூட்டு தெரியாத ஒருத்தர் வைகுண்டத்துக்கு எப்படி அர்ச்சிராதிகத்தின்னு ரூட்டு சொல்லி அனுப்ப முடியும்? அவருக்கு எல்லா ரூட்டும் தெரியும். சிலத பகவான் அவதாரத்துல காமிச்சிக்க மாட்டார். அது போலத்தான் ராமனுக்கு முழு பவர் உண்டு. அதானா காமிச்சிக்காம இந்த வானர சேனைன்னு அழிச்சுன்னு வந்திருக்கார். அது போலத்தான் அர்ச்சாவதாரம்னு கோவில்ல பெருமாள் இருக்கார்னா வைகுண்டத்துல உள்ள பெருமாளுக்கு என்ன பவர் உண்டோ அதே பவர் அர்ச்சாவதாரம்னு கோவில்ல உள்ள பெருமாளுக்கு உண்டு. ஏன் நம்மாத்து சாலகிராம பெருமாளுக்கும் அதே பவர் உண்டு. திருப்பதி பெருமாளுக்கு என்ன பவர் உண்டோ நம்மூர் கோவில்ல உள்ள பெருமாளுக்கும் அதே பவர் உண்டு. ஆகையினால எந்த அவதாரத்திலையும் அஜகத் ஸ்வபாவம்னு இத ராமானுஜர் ஸ்ரீபாஷ்யத்துல ஸ்வகீயம் ஸ்வபாவம் அஜகதேவ அஜகத் ஸ்வபாவம், அவருடைய தன்மையோ சக்தியோ குணங்களோ குன்றாமல் தான் இருக்கான். அதனாலதான் நினைச்சானோ தாட்டகையே வதச்சவன் ராவணனையும் நான் முடிச்சிருவேன், சரி இந்த சேனை இருக்கட்டும்னு நினைக்கிறான். ஆகையினால அவதாரத்தில் பகவான் இப்படி அபிநயம் செய்வான். அதை பார்த்துட்டு சக்தி குறைஞ்செடுத்துன்னு நினைக்க கூடாது. முழு சக்தியோடு தான் அவதாரங்கள் செய்கிறான். இது புன்னகை உணர்த்தும் செய்தி. மூன்று, இதை ரசிப்போருக்கு என்ன பலன்னா நினைத்த காரியம் நடக்கும். ஏன்னா அடுத்து இப்ப நினைத்த காரியம் இனிதான் நடக்க ஆரம்பிக்க போறது. அதனால வாங்கோ ஸ்லோகத்தை சேவிப்போம். ஸ்வாமின் சைன்யம் த்வதீயம் கபிகுலவலிதம் பல்ல பிருந்தாவனம் சத் ரக்ஷோ விக்ஷேபதக்ஷம் சரண சவிதகம் வர்த்ததே ச வாக் பிரதீக்ஷம் இத்யேவம் சூரசூனௌ கதிதவதி முகே தாவகே தாட்டகாரே ஜாதம் மந்தஸ்மிதம் யத் ததிதமிதி பவான் தர்ஷயதி அந்தரங்கம் என்று சொல்வோம். நினைத்த காரியம் கைகூடும். நினைத்த காரியம் கைகூடணும்னா யார் அனுகிரகம் பண்ணுவா? ஆஞ்சநேயர். அதனாலதான் பாருங்க, தோப்பு தெருல ராஜகோபால சுவாமி திருக்கோவில்ல ஹனுமான் திருவடிவாரத்திலேயே நாம உட்கார்ந்துருக்கோம். இவர் ரொம்ப ஸ்பெஷல் ஹனுமான். வியாசராஜ தீர்த்தர் பிரதிஷ்டை செய்த ஹனுமான். அதுக்கு அடையாளம் தான் அவர் வால்ல உள்ள மணி. இந்த ஹனுமானுக்கு வாலிலே ஒரு மணியை சேவிக்கலாம். இடுப்பிலே உடைவாளோடு இருக்கிறார். தன்னுடைய இடது திருக்கரத்துல சௌகந்திகா புஷ்பம் என்ற புஷ்பத்தை வச்சுருக்கார். மகாபாரதத்துல பீமனுக்கு ஹனுமான் தான் சௌகந்திகா புஷ்பம் எடுத்து கொடுக்கிறார். மகாபாரதத்துல வந்திருக்கு. அந்த வரலாறை அப்படியே காட்டும் விதமாக சௌகந்திகா புஷ்பத்தோடு இந்த ஹனுமான் எழுந்தருளி இருக்கார். இவர் எதுக்கு இப்ப சொன்னேன்னு கேக்குறேடா, அடுத்த ஸ்லோகத்திலேருந்து அவர் தான் ஹீரோ. ஏன்னா மோதிரம் வாங்கிட்டு புறப்பட போறார். அப்ப இப்பவே ஹனுமானை காட்டிட்டோம். அடுத்த ஸ்லோகத்துல எப்படி மோதிரம் வாங்கின்னு கிளம்புறாருங்கிறத அனுபவிப்போம். நன்றி, வணக்கம்.